Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்மளுடைய தேகம், தேகத்துக்கு எதை ஒப்பிட்டு சொல்றா அப்படின்னா மட்டை தேங்காய். அந்த மட்டை தேங்காய் நமக்கு என்னெல்லாம் பிரயோஜனம் கொடுக்கறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பெரிய மட்டை தேங்காயை நாம உரிச்சாக்க மட்டை தனியா போடுறது, உள்ளர இருக்கிற தேங்காய் தனியா கிடைக்கிறது. அந்த தேங்காய்க்கு உடைச்சோன்னா உள்ளர ஒரு நீர் வருது. அந்த நீருக்கு மேல ஓடு இருக்கு. அந்த ஓட்டுலேருந்து சிரோட்டைன்னு சொல்லுவோம். அதுலேருந்து பிரிச்சு எடுக்கிறோம் தேங்காயை. இவ்வளவு ப்ராசஸ் நடந்தாதான் நீ அதை சமையலுக்கு யூஸ் பண்ண முடியும். நாறு தேங்காயோட இருக்கும்போது அதுக்கு தேங்கான்னு பேர் இருந்தது. அதை தேங்காயிலேருந்து பிரிச்சு எடுத்ததுக்கு பின்னாடியும் அதுக்கு தேங்கான்னு சொல்றோம். இறுதியில அது மண்ணோட மண்ணா போயிடுறது. மட்டை தேங்காய் தேங்கான்னு சொல்றோம். நல்லா புரிஞ்சுக்கணும். மட்டை தேங்காய தேங்கான்னு சொல்றோம். மட்டைய பிரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமும் அதை தேங்கான்னு சொல்றோம். இறுதியில அது மண்ணோட மண்ணா போயிடுறது. ஒரு தேங்காயோட இருக்கும்போது தேங்காய் அப்படின்னு பேர் இருக்கு. உள்ள இருக்கிற பருப்பு அந்த ஓட்டை பிரிச்சதுக்கு அப்புறமும் தேங்காய் அப்படின்னு சொல்றோம். அதே போல தேங்காயோட அந்த ஓடு இருக்குல்ல, சிரோடு, அந்த சிரோடுன்ற பேரு வந்துருது. இறுதியில அது மண்ணோட மண்ணா போயிடுறது. தேங்காயோட பருப்பை ஆட்டினாக்க என்ன கிடைக்கும்? எண்ணெய் கிடைக்கும். அந்த எண்ணெயை வச்சு நாம என்ன பண்ணலாம்? விளக்கு ஏத்தலாம். அந்த தேங்காயோட அந்த எண்ணெயை வச்சு பெரிய ஒரு ஜோதியை நீ உண்டாக்க முடியும். ஜோதி உண்டாக்கணும், அது எண்ணெய் தீர்றது அப்படின்னா நீ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்தினாதான் அந்த ஜோதி நன்னா எரியும். இப்போ நம்ம அந்த பிரபஞ்சத்துல அந்த தன்னை சுற்றி இருக்கிற அந்த தேங்காயிலேருந்து ஒன்னொன்னா பிரிஞ்சு தனியா கடைசியில எண்ணெய், அதை கசக்கி பிழிஞ்சா எண்ணெய் வருது. அந்த எண்ணெய் வந்து தீபமா சுடர் விடுறது. அது அப்படியே பிரபஞ்சத்துல காத்துல கரைஞ்சு போயிடுறது. ஜோதி வந்து காத்துல அப்படியே ஐக்கியமாயிடுறது. நம்மளுடைய ஆன்மாவும் ஒரு நாளைக்கு அப்படிதான் போகணும். ஆனா போகிறது இல்லை. அது பிறப்பு இறப்பு சுழற்சியில மாட்டின்னு சிக்கி தவிக்கிறது. அந்த மாதிரி சிக்கி தவிக்காம இருக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்? அடு நமக்கு எதுவுமே வேண்டாம், ஆசை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது வரணும். அந்த மனசு பக்குவப்படணும். எல்லாத்தையும் பக்குவப்பட்டு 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 இந்த உன்னோட தேகம் என்ன? தேகங்கிறது தலை, கை, காலு, மூக்கு, இதுதான் உன்னோட தேகமா? இல்லை. அப்போ உள்ள இருக்கிற ஆன்மா உயிர் தான் உன்னோட தேகமா? இல்லை. உன்னோட ஆசை வென எல்லாத்தையும் அழிக்கணும். அத்தனையும் ஒன்னா ஆக்கி அந்த தேகத்திலிருந்து வெளியில விடுதலை கொடுத்தாதான் அந்த தேகத்துக்கு ஒரு உம் ஒரு ஆன்மா அது உன்னை விட்டு பிரியறதுன்னு சொல்றோம். அந்த ஆன்மா பிறப்பு இறப்பு சுழற்சியில சிக்காம இருக்கணும்னா இந்த துன்பம் அதெல்லாத்தையும் உன்னோட இந்த ஜென்மால கரைச்சு முடிச்சு அதுக்கப்புறம் நீ மனசறிஞ்சு துன்பம் செய்யாம இருக்கணும். மீண்டும் மீண்டும் அந்த சுழற்சியில மாட்டிக்காம இருக்கணும்னா நம்ம மனசு தெளிவடையணும். இந்த தேகத்தை சுத்தி என்ன இருக்கு அப்படின்னா ஆசை, கண்மம், மாயை, இந்த மூணும் விட்டுறணும். இதை விட்டாக்க மட்டும்தான் சுத்தி மிச்சம் இருக்கிறது ஒரு ஆன்மா. அப்படி அந்த உணர்வு இல்லாத ஆன்மாங்கிற உணர்வு இல்லாத நிலைதான் இறைவனோட இரண்டரை கலந்துடுறது. நான் எப்படி இருக்கேன், பைத்தியம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த நிலைதான். அந்த அந்த சிந்தனையை வளர்த்துக்கிறது. அது எத்தனை அனுபவிச்சாலும் ரியாக்ஷனே இல்லாத இருக்கிறது. எதுக்குமே ஆசைப்படாம ஏன் இப்படி ஜடம் மாதிரி இருக்கேன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பேர் வரணும். எதுக்குமே ரியாக்ட் பண்ணாம இருக்கணும். அந்த கடவுளை கட பிளஸ் உள் கடவுள் அப்படின்னு சொல்றோம். இந்த உடம்ப இறுதியில எண்ணெயா மாத்தி தீபம் ஏத்தணும். தீபம் ஏத்தி அந்த பிரபஞ்சத்தோட கலந்துடுறது மாதிரி இருக்கணும் நம்ம உடம்பு மனசு எல்லாம். அதாவது ஆசை, கண்மம், மாயை எல்லாத்தையும் விட்டு ஒழிக்கணும். அப்போ அந்த தேகத்தை சுற்றி இருக்கிறது ஒன்னொன்னா விடுபட்டு போயிடும். இறுதியில அந்த ஜீவன் மட்டும் கண்ணுக்கே தெரியாது, எந்த பிரச்சனையில எங்க சிக்கி தவிக்கிறதுன்னு தெரியாது. அப்படியே தீபமா பிரகாசமா எரிஞ்சு காத்துல கலந்து போயிடும். அதை தான் நீ பிறவி இல்லாத இருப்ப. இல்லாட்டா பிறப்பு இறப்பு சுழற்சியில சிக்கி தவிக்கிறது. எவ்வளவு அழகா இருக்கு இந்த தேகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எவ்வளவு பெரிய எக்ஸாம்பிள் அந்த தேங்காய். தேங்காயில நாம இத்தனை வெரைட்டி பாக்குறோம். மட்டைய உரிக்கிறோம், உள்ளர சிரோட எடுக்கிறோம். அந்த சிரோடையிலேருந்து தனியா பிரிச்சு எடுத்த உடனே அந்த தேங்காய் வெள்ளை பருப்பு வருது. அந்த பருப்பை அரைச்சாக்க பிழிஞ்சாக்க எண்ணெய் கிடைக்கிறது. அந்த எண்ணெயை வச்சு நாம தீபம் ஏத்துறோம். அந்த தீபம் ஏத்தும் போது எப்படி அது தீபமங்கள ஜோதி நமோ நமன்னு சொல்றோமோ அந்த மாதிரி அந்த தீபம் அந்த ஜுவாலை அப்படியே காத்துல கரைஞ்சு போறது. அந்த மாதிரி நம்மளுடைய உயிர் போகணும்னா ஆசை கண்மம் மாயையை நீக்கிட்டு ஒரு எதுக்குமே ரியாக்ஷன் காட்டாத பக்தி நிலை இருக்கணும். அந்த நிலை வந்தாக்க தான் அந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில சிக்காம நீ எப்படி அந்த ஆன்மா கலந்து போயிடும் காத்தோட, திரும்ப வரமாட்ட, அந்த சுழற்சியில சிக்க மாட்ட. இது வரணும்னா நாம எப்படி இருக்கணும், நம்ம மனசை எப்படி தயார்படுத்திக்கணும், அதுதான் இந்த பதிவு. தேகம், அந்த தேகத்துக்கு நீ கண்ணா காதா மூக்கா வாயா பல்லா தலை மயிரா தலையா உயிரா மூச்சா எதுன்னு சொல்லுவ? எல்லாத்தையும் அரைச்சி கரைச்சி பிழிஞ்சு எடுக்கிற அந்த எண்ணெயோட அந்த ஜுவாலையா போகணும். நீ நின்னா நீ இருக்கிற எல்லாத்தையும் விட்டுறணும். விட்டாக்க தான் இது சாத்தியங்கிற. எப்பேற்பட்ட பதிவு இது. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.